சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு சிறிய சம்பவத்தில் ஒரு இளம் ஊழியர் வாழ்க்கையில் நடந்த ஒரு காரியத்தை தான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். அவங்க வந்து அவர் தாய் தகப்பன் வந்து ஊழியம் புரியிறாங்க. கிட்டத்தட்ட 7வது பிள்ளையாகத்தான் இவர் பிறக்கிறார். அதற்கு முன்னாடி பிறந்த எல்லா குழந்தைகளுமே இறந்து போனது. ஒன்று மரிச்சு போச்சு, இல்லை அபார்ஷன் ஆயிடுச்சு. அதனால் இவரை வந்து ஊழியத்துக்குன்னே அவங்க தாய் தகப்பன் நியமித்து வளர்க்குறாங்க. ஆனால் வளர்கிற நாட்களில் உலகம், படிப்பு, ஆசிர்வாதம் அப்படின்ட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் வீட்டில் ஆவிக்குரிய வகையில் தன் தாயால் அருமையாக வழி நடத்தப்படுகிறார். அப்போ ஒரு காலத்தில் அவர் வந்து தாய்க்கு ஒரு நல்ல செல்ல பிள்ளையாக இருக்கும்போது, எப்படி ஈசாக்குக்கு சாராள் இருக்கிற போல அப்படி இருக்கும்போது தன் குடும்பத்தில் வந்து ஒரு பிரிவினையினால் என்ன ஆச்சு, தாயோட நெருங்கி இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதாவது தாயோடைய அந்த மன கஷ்டத்தினால அவரால் தாயோட நெருங்க முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போ அத்தனை நாளாக அம்மா அம்மான்னு சுற்றி கொண்டு இருந்த அவருக்கு இப்போது ஒரு பெரிய வெற்றிடம், என்ன செய்யனே தெரியல. அந்த அளவுக்கு ஒரு வெறுமை வாழ்க்கையில் காணப்பட்டது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்தது. வேலையில் பார்த்தீங்கன்னா வித்தின் 2 இயர்ஸில் ஒரு ஆரம்ப நிலைமையிலிருந்து ஒரு டைரக்டர் ஆகிற அளவுக்கு ஒரு நல்ல உயர்வை வந்து தேவன் கொடுத்தார். நான் இனி வேலையில் சக்ஸஸ் ஆகிட்டேன், இனி என் லைஃப் செட்டில்டு அப்படின்னு இருக்கும்போது கோவிட் வந்தோடனே முதல் முதல்ல வேலையை விட்டு தூக்குனது யாருன்னா இவரை தான் வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. அப்போ ரொம்ப விக்ஸ் ஆகிட்டார். என்ன இது, வாழ்க்கையில் நான் வந்து உயர்வாக நினைச்ச ஒரு மனிதர் என்னை விட்டு தூரம் போயிட்டாங்க. எது மேன்மைன்னு என் கையின் பிரயாசம்னு நினச்சேனோ அந்த வேலையை என்னை விட்டு தூரம் போயிட்டு, இதற்கப்புறமாக அவர் இருதயத்தை சமாதானப்படுத்திக்கொள்ள அவர் தேடின வழி என்ன அப்படின்னா வீடியோ கேம்ஸ். அந்த கேம்ஸ் அவ்வளவு விளாண்டுருக்கிறாராம். கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமான ஒரு விளையாட்டுகள் விளைந்து 2000 3000 மணி நேரங்கள் அந்த கேமுக்காகவே செலவழித்து, அதற்கப்புறம் ஒரு நாளில் அந்த கேமின் மூலமாக கூட அவர் இருதயத்தில் ஒரு சமாதானமோ ஒரு நிறைவோ இல்லாத ஒரு சூழ்நிலையை வந்து அவர் பார்த்துருக்கிறார். அதற்கப்புறம் மறுபடியும் கோவிட்லாம் சரியாகி ஏற்கனவே அந்த கம்பெனி மேனேஜர் திரும்பவும் இவரை கூப்பிட்டு வேலைக்கு கூப்பிடும்போது இவர் திரும்பவும் வேலைக்கு போய் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறார். அப்போ ஒரு கட்டத்தில் கர்த்தர் வந்து ஊழியத்தோடைய அழைப்பை வந்து அவருக்கு வந்து தெரியப்படுத்த, இது கர்த்தாவே இந்த ஊழிய அழைப்பை வந்து எனக்கு உறுதிப்படுத்துங்க, எனக்கு வந்து என்னை வந்து ஒரு சர்ச்சில் வந்து கூப்பிடணும், நானாக யாரையுமே தேடி போக மாட்டேன் அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருந்திருக்கிறார். அப்போது ஒரு சர்ச்சிலேருந்து அவருக்கு ஃபோன் வந்திருக்கு. யூத் பாஸ்டராக இருக்கிறதுக்கு நாங்கள் வந்து ஒரு வாலிப ஸ்பிரிச்சுவல் பர்சனை தேடிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் வந்து யூத் பாஸ்டராக இருக்கிறீங்களா அப்படின்ட்டு.
அப்போ இவருடைய தகப்பன் பாஸ்டர்னு தெரியாது, இவர் ஊழியத்தில் நல்லா பண்ணுவார் அப்படிங்கிற அடையாளம்லாம் ரொம்ப இவருக்கு தெரியாது. யார் வந்து அந்த ஊழியருக்கு இவரை குறித்து சொன்னாங்கன்னே தெரியாது. அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டாராம். நான் எப்போ வந்து ஜாயின் பண்ணணும், ஏதாவது எனக்கு இன்டர்வியூ வைப்பீங்களா, ஏதாவது என்னுடைய பேப்பர்ஸ் எல்லாம் நான் சப்மிட் பண்ணணுமா அப்படின்னதுக்கு, நீங்கள் நாளையிலேருந்தே வந்து இந்த யூத் மினிஸ்ட்ரியை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி நடத்துங்கன்னு அந்த சர்ச்சோடைய சாவி அவர் கையில் கொடுத்தாராம். அவருக்கு ஒன்றுமே புரியலையாம், எப்படி இப்படி வந்து இப்படிலாம் கூட நடக்குமா, என்னை குறித்து பெரிய காரியங்கள்லாம் அவங்க விசாரிக்க கூட இல்லை, என் கரங்களில் இவ்வளோ பெரிய ஊழிய பொறுப்பை கொடுக்குறாங்களே. அப்போ அவர் நினச்சிட்டாரு, அவர் வந்து புரிந்து கொண்டாரு, கர்த்தர் இந்த ஊழியத்தை எனக்கு கொடுக்கிறார், என்னை ஒரு ஊழியனாக என் தாய் தகப்பன்மார் ஆதியிலேயே நியமித்ததை கர்த்தர் இன்னைக்கு நிறைவேற்றி என்னை ஒரு ஊழியராக மாற்றிருக்கிறாருன்னு கிட்டத்தட்ட சில வருஷங்களாக அவர் வந்து ஒரு யூத் பாஸ்டராக, அதே சமயம் தன் தகப்பனுடைய ஊழியத்திலும் உதவி ஊழியராக அவர் வந்து பணிபுரிந்து கொண்டு இருக்கிறார். அப்போ கர்த்தர் ஒரு பாதையை ஒருவருக்கு நியமித்திருந்தார் அப்படின்னா லைஃப்பில் என்ன ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் வந்தாலும், எத்தனை you turn போட்டாலும் கர்த்தர் நியமித்த பாதையில் தான் நம்ம நடப்போம். அப்போ தேவனுக்கு பயந்து தன் பிள்ளையை ஒப்பு கொடுத்த அந்த பெற்றோருடைய செபம் வீணாக போகலை. கர்த்தர்கிட்ட தன்னை ஒப்பு கொடுத்த அந்த மகனுடைய செபமும் வீணாக போகலை. இடையில எவ்வளவோ தடுமாற்றங்கள், ஊழியராகவே முடியாதுங்கிற அளவுக்கு வாழ்க்கையில் நடந்த கோணலான காரியங்கள், இவை எல்லாவற்றிலும் தேவன் அவர் மேலே வைத்த அழைப்பை உறுதிப்படுத்தி அவரை ஒரு ஊழியராக தேவன் மாற்றினார். அப்போ நம்ம மேலே வைத்த அழைப்பு நிறைவேறுறதுக்கு நம்ம கர்த்தருக்கு பயந்து நடந்தால் போதும். கர்த்தர் நம்மளுடைய அழைப்பை நிறைவேற்றி நம்மளுடைய பாதை முழுக்க நம்மளை காக்க வல்லவராக இருக்கிறார். நாம் அவருக்கு பணிந்து கொள்வோம், அவர் நம்மை உயர்த்துவார். God bless you.